என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்குங்க விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் குரு பகவானின் பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். குரு பகவான் ரிஷப ராசியில் தனது பயணத்தை முடித்து கொண்டு வரும் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் நாள் பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை மதியம் மணி ஒன்னு இருபத்தி நாலுக்கு மிதுன ராசியில் மிருகசீரிடம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பெயர்ச்சியாக உள்ளார். இந்த குரு பெயர்ச்சி விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் எப்படிப்பட்ட பலன்களை வாரி வழங்கப் போகிறார் அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் எட்டாவது வீட்டில் பெயர்ச்சியாக உள்ளார். இந்த எட்டாவது வீடு குரு பகவான் குரு பகவானுக்கு உகந்த வீடு இல்லை, மறைவு ஸ்தானம். அதாவது விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்கும் ஐந்தாவது வீட்டுக்கும் உடைய குரு பகவான் எட்டாவது வீட்டில் மறையப் போகிறார். எட்டாவது வீட்டில் மறைந்து அவருடைய பார்வையாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் பார்வையாக பனிரெண்டாவது வீட்டையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசிக்கு இரண்டாவது வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாக விருச்சிக ராசிக்கு நான்காவது வீட்டையும் பார்ப்பார். இந்த பார்வைங்கிறது ரொம்ப முக்கியம். குரு பகவான் மறைந்தாலும் கூட குரு பார்க்கக்கூடிய இடங்கள் அற்புதமான இடங்களை குரு பகவான் பார்க்க போகிறார். இந்த குரு பெயர்ச்சியில் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக யோசனை பண்ணி எந்த வேலையும் செய்தால் கண்டிப்பாக அது நல்ல முறையில் முடியும்.
விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் பண விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. ஏன்னா குரு பகவான் தனத்துக்கு உரியவர், பணத்துக்கு உரியவர் குரு பகவான். அதனால எட்டாவது வீட்டுல மறையறனால பண விஷயத்தில் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் சிறிது கவனமாக இருப்பது நல்லது. மாணவ மாணவியர்கள் கல்வியில் முழுமையான கவனத்தை செலுத்துவது நல்லது. மாணவ மாணவியர்களுக்கு ஒரு இனம் புரியாத டென்ஷன் உண்டாகும். அதனால இந்த டென்ஷனை நீங்க குறைத்து கொண்டு உங்களது வேலை தற்சமயம் கல்வியை கற்பதுதான். அதனால நீங்க கல்வியை கற்பதில் முழுமையான அளவு நாட்டத்தை செலுத்தினால் மிகவும் நன்றாக இருக்கும். வியாபார வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், தொழில் அதிபர்களுக்கு எதிர்பாராத வகையில் தொழிலில் சரிவு ஏற்படும். அதனால வியாபார வியாபாரிகளும் தொழில் அதிபர்களும் அவர்களுடைய தொழிலை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. வாங்கிய கடன்களை அடைக்க முடியாமல் திண்டாட்டம் உண்டாகும். குரு பகவான் எட்டாவது வீட்டில் அமரும் காலங்களில் வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் திண்டாட்டம் உண்டாகும். அதனால கடன் வாங்குவதை குறைப்பது நல்லது. நகை வியாபார தொழிலில் உள்ளவர்கள் இவர்களுடைய வியாபாரத்தை கவனமாக பார்ப்பது நல்லது. ஏன்னா குரு பகவான் நகைக்கு உரியவர். அதனால நகை வியாபார தொழிலில் உள்ளவர்கள் கவனமாக அவர்களுடைய தொழிலை பார்ப்பது மிக சிறந்ததாக அமையும். வங்கி பணியில் உள்ளவர்களுக்கு நீங்கள் செய்யும் வேலையில் பணிச்சுமைகள் ஜாஸ்தியாகும். வங்கி பணியில் உள்ளவர்களுக்கு ஒரு விதமான டென்ஷன் உண்டாகும். மாணவர்களைப் போல டென்ஷன் உண்டாகும். கொஞ்சம் ஃப்ரீயா இருங்க. அப்பதான் உங்களுடைய கணக்கு வழக்குகள் டேலி ஆகும். இல்லாட்டி டேலி ஆகாது. சில நேரங்களில் உங்களுக்கே தெரியாம பணம் எடுக்க வர்றவங்களுக்கு அதிகமான பணத்தை கொடுக்கக்கூடிய நேரமாக அமைந்துவிடும்.
அப்படி நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா யாருக்கு கொடுத்தோங்கிறது தெரியாம மண்டையை போட்டு குழப்பிக்குவீங்க. அதனால வங்கி பணியில் உள்ளவர்கள் கவனமாக அவர்களுடைய வேலையை பார்ப்பது நல்லது. வட்டி தொழில் உள்ளவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அவ்வளவாக நல்ல பெயர்ச்சியாக இல்லை. வட்டி தொழில் உள்ளவர்களுக்கு தொழிலில் எதிரிகள் வருவார்கள். உங்க கூடவே இருப்பாங்க. உங்களுக்கு தெரியாமலேயே உங்களுக்கு உலைய வச்சிருவாங்க. உங்களைய துரத்தி விட்டுட்டு அந்த இடத்துல அவங்க வட்டி தொழில் செய்யக்கூடிய நேரம் இந்த நேரம். அதனால தொழில் ரீதியில உங்களுக்கு தெரியாம உங்க கூடவே இருந்து உங்களுடைய தொழிலை அவங்க பிடுங்கி செய்வாங்க. அதனால கவனமாக இருப்பது நல்லது. வட்டி தொழில் செய்யக்கூடியவர்கள், அரசியல் தொழிலில் உள்ளவங்களும் பொது நலன் கருதி சேவையில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கும் இந்த நேரம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பொது வேலை அப்படின்னு சொன்னாலே அது கொஞ்சம் சரியில்லாத வேலை தான். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லுவாங்க பொது வேலையில. அதனால பொது வேலையில் இருப்பவர்களும் அரசியலில் முக்கிய பொறுப்பில் இரு இருக்கக்கூடியவர்களும் கொஞ்சம் யோசனை பண்ணி பொறுமையாக நிதானமாக உங்களுடைய தொழிலை நீங்கள் செய்து கொள்வது நல்லது. அதே போல நீங்கள் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா அதனால பல பிரச்சனைகள் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் குழந்தைகள் வாங்கக்கூடிய கடன்களை நீங்கள் அடைக்கக்கூடிய நிலைமை உங்களுக்கு உண்டாகும். ஏன்னா குரு பகவான் ஐந்தாவது வீட்டுக்குடைய குரு பகவான் உங்களது ராசிக்கு எட்டாவது வீட்டில் மறையப் போகிறார். அதனால நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் வாங்கிய கடன்களை நீங்கள் தரக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அதே மாதிரி இந்த லாட்ரி சூதாட்டத்தில் உங்களுடைய பணத்தை இழக்க நேர நேரிடக்கூடிய நேரம் இந்த நேரம். அதனால நீங்க இந்த சூதாட்ட தொழிலு, லாட்டரி தொழில், இந்த ரேஸ் தொழிலாம் நாட்டத்தை செலுத்தாமல் இருப்பது ரொம்ப நல்லது. அரசு பணியில் உள்ளவர்களுக்கும் தனியார் பணியில் உள்ளவர்களுக்கும் பணியில் சுமை ஜாஸ்தியாகும், வேலை ரொம்ப ஜாஸ்தியாகும். அதனால கவனமா உங்களுடைய தொழிலை பார்ப்பது ரொம்ப நல்லது. ரொம்ப நிதானமா பொறுமையாக உங்களுடைய தொழிலை பார்ப்பது நல்லது. உங்க கூடவே இருந்து உங்களுக்கே குழி பறிச்சிருவாங்க சகுனிகள். அந்த சகுனிகளை நீங்க அடையாளம் தெரிஞ்சுக்கணும். கெட்ட நேரத்துலதான் தெரிஞ்சுக்க முடியும், இவரு நல்லவரு இவரு கெட்டவரு அப்படின்ட்டு. உங்களுக்கு ஒரு கெட்ட நேரத்துலதான் உங்களைய சுத்தி இருக்கிறவங்கள நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு தெரிஞ்சுக்க முடியும். அதனால உங்களைய சுத்தி தற்சமயம் சகுனிகள் வரக்கூடிய வருடம் இந்த வருடம். அதனால நீங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. உங்களுடைய உள் மனது, ஆழ் மனது பாதிக்கப்படும். டென்ஷனா இருப்பீங்க. கோபத்தில் முடிவெடுக்காதீங்க. அப்படி கோபத்தில் முடிவெடுத்தீங்கன்னா அது நல்லபடியாக இருக்காது. உங்களுடைய மனதில் இணை புரியாத ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஏப்பா இப்படி பயப்படுறீங்க, ஏப்பா இப்படி டென்ஷன் ஆகுறீங்கன்னு கேட்டா தெரியாது. எதுக்கு இந்த டென்ஷன் ஆகிறோம், ஏன் இந்த பயம் அப்படின்ட்டு அவர்களுக்கு தெரியாது. இருக்க இருக்க உங்க பிரஷர் ஏறிக்கிட்டே போகும். அதனால உணவு முறையில நீங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு நிலையான முடிவுக்கு வருவதற்கு லேட் ஆகும். ஏன்னா டென்ஷன்ல எப்படிங்க முடிவெடுக்க முடியும்? அதனால நீங்கள் ஒரு நிலையான முடிவுக்கு வருவது லேட் ஆகும். வாகனங்களில் கவனம் தேவை. ஏன் அப்படின்னா குரு பகவான் எட்டாவது வீட்டுல அமர்ந்திருக்கும் பொழுது விரைய செலவுகள் உண்டாகும். அதனால நீங்க வாகனங்களில் கவனமாக இருப்பது நல்லது. எட்டாவது வீட்டில் அமர்ந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது வீட்டையும் உங்களுடைய ராசிக்கு நாலாவது வீட்டையும் பார்வைப்படுவதால் கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய நேரம் இந்த நேரம். கடன் வாங்கி காலி மனைகள் வாங்கி வைக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். கடன் வாங்கி நகை நட்டுகள் வைக்க வாங்கக்கூடிய நேரம் இந்த நேரம்.
அதனால பொறுமையா நிதானமா யோசனை பண்ணி வாங்குங்க. நான் வாங்க வேணான்னு சொல்லல. உங்களுடைய ஜாதகத்துல பாருங்க, தற்சமயம் நடப்பு திசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னா கடன் வாங்கி காலி மனைகள் வாங்கலாம், வீடு வாங்கலாம், லோன் போட்டு வாகனங்கள் வாங்கலாம். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் திசா புத்திகள் தற்சமயம் உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் அமைதியா இருந்துக்குங்க. இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலனை தருவாரா அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலனை தரமாட்டார். அதனால நீங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது வீட்டை பார்ப்பதால் ரொம்ப நாளா கண் ஆப்ரேஷன் பண்ணணும், என் கூட இருக்கிறதுக்கு ஆள் இல்லை, ரொம்ப தூரம் போகணும், என்னை கூட்டிட்டு போக ஆள் இல்லை அப்படின்ட்டு ஏக்கத்தில் உள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு நீங்கள் கண் ஆப்ரேஷனை சிறப்பாக முடிப்பீர்கள். அதே மாதிரி பல் சம்பந்தமான ஆப்ரேஷனை அல்லது பல்லு விழுந்து போச்சு புதுசா பல்லு கட்டலாங்கிற எண்ணம் உடையவர்களுக்கு இந்த ஆண்டு பணம் கிடைத்து நீங்கள் புதுசா பல்லு கட்டலாம். உங்களுடைய தாயார் மூலியமாக உங்களுக்கு ஆதரவும் பண உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் தற்சமயம் நல்ல திசா புத்திகள் நடந்தால் உங்களுக்கு எந்த தடையும் இல்லை. வீடு வாங்கலாம், காலி மனைகள் வாங்கலாம், வாகனங்கள் வாங்கலாம். நல்ல திசா புத்திகள் நடக்கல அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க, பின்னாடி பார்த்துக்கலாம். நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு அடுத்த வாய்ப்பில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.